டேய், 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 டேய். ஓடி வாடா, ஓடி வாடா. கானகம் வந்து விட்டோம். மிருகங்களை வேட்டையாட வேண்டும், மிருகங்களை வேட்டையாட வேண்டும்.
ஐயா அவருங்க ஓன தலை ஆட்டுது.
ஓன தலை ஆட்டுதா? உன் தலையை வெட்ட போறேன் இப்ப என் மாமனை.
வேட்டை ஆட போறீங்க.
வேட்டையாட வேண்டும்.
எப்பேற்பட்ட வேட்டை?
தர்ம வேட்டையாகவே ஆட வேண்டும்.
தர்ம வேட்டை என்றால்
என்ன தெரியுமா? நம்மை எதிர்த்து வரும் மிருகத்தை தான் வேட்டையாட வேண்டும். நம்மை பார்த்து பயந்தோடும் மிருகத்தை ஒருபோதும் வேட்டையாடக்கூடாது.
எல்லாம் இப்ப பாருங்க, பயந்துங்க தான் போதுங்க.
எங்க பண்ணி காட்டு பண்ணி முதல்ல உன்னை என் மாமனை கொலை பண்றடா.
பன்னி பன்னி. ஏன்னா நான் பெரிய ஆண்டவர் விட்டுக்கிற பன்னிய வெட்டி கூறு போட்டு கொடுத்துரு.
புறப்படலாமா? தாமதமாகி விட்டது.
ம்.
அன்பை வேட்டையாடின காட்டில், வேட்டையாடின காட்டில் உயர்ந்த போது ஆட்டில் விரைந்தோடி
விரைந்தோடி தோடி ஆ
வீருடன் அம்பு பூட்டி, வீருடன் அம்பு பூட்டி வீசிய வாளுடன் ஏந்தி விரைந்தோடி வாரும் வீரரே.
விரைந்தோடி தோடி.
அடா பாவி, என்னத்தடா பாவி அடிக்கிற, என்னத்தடா அடிக்கிற?
அம்மா குரங்கு குட்டி அடிச்சு சாவடிச்சுட்டு பாரு,
ஐயோ அடா பாவி, குரங்கு அடிக்கலாமடா? நான் சதிகாரா, குரங்கு அடிக்கலாமடா?
சாவடிச்சுட்டு பாரு. ஐ மால்.
அது இறந்து விட்டால் உனக்கு திருமணம் ஒன்று நடந்தால் உனக்கு பிறக்கும் குழந்தை குரங்காதான் பிறக்கும்.
ஐயோ செத்து போச்சு.
ஐயோ பாருடா முதல்ல.
ஐயோ குரங்கு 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 குழந்தை என்ன மாதிரி போற பேம எந்திரு எந்திரிச்சு ஆட்டுது, பால் ஆட்டுது.
என்ன தாட்டுது? எங்க எதா ஓடுது?
ஓடுது பாரு, பாரு ஓடுது பாரு.
மாறனுங்க ஓடுதா?
ஓடியா பாரு, வேன் மேலே ஏறிச்சு.
எங்க இந்த ரமேஷ் பையன் எங்கனே தெரியல, ஆளே காணாம அந்த ஊட்டி பையன்.
ஐயா
இந்த வனம் வேட்டையாடி விட்டோம், அடுத்த வனம் சென்று பார்க்க வேண்டும்.
யா டூ டூ டூ.
புறப்படு, ஓடி வா, ஓடி வா.
அம்மா
நீங்க நடந்து வாங்கப்பா, நீங்க வந்து வாங்க ராஜா, வாங்கடா ராஜா. இங்க பாருங்கப்பா, நடந்து நடந்து கால்கரெல்லாம் சோர்ந்து போச்சு.
அம்மா உண்மைதான்மா.
அதனால சிறிது நேரம் இந்த மரத்தடியில் இளப்பாரிட்டு பிறகு போகலாம்ப்பா.
அப்புறம்
அமருங்கப்பா, வாங்கப்பா.
வாடா வாடா வாடா. இந்த கானகத்திலே பார்த்தா ஐயா, 7 பிள்ளைகளோடு தலைவரி கோலத்தோடு ஏதோ ஒரு பெண்மணி செல்கின்றாளே, யாரென்றே தெரியவில்லையே, யாரடா இருக்கும்?
யாருன்னா காட்டுல வெறும் பொருள் வந்திருப்பாங்க.
காட்டுல வெறும் பொருள் வந்திருப்பாங்களா? அட யார் அவட தீனி மாட, அட தீனிய, அட பெருதீனிய, கொஞ்சமா துணா தானே என் மவன.
2 பரோட்டாக்கு மேல சாப்பிடலங்க.
சாப்பிடல நாத்திகாம தெரியுமா? மருதாடி ஏறல என் மவன.
இல்லைங்க, பணம் கொடுத்து சாப்பிடணும்ல, அதனாலதான் கொஞ்சமா சாப்பிட்டேன்.
ஏய் மூடு வாய. யாருன்றே தெரியவில்லையே பாவம். அந்த பெண் யாராக இருப்பாள் என்று ஒன்றுமே தெரியவில்லையடா.
ஐயோ உட்கார்ந்து இருக்கிறாங்களே,
யார் என்று தெரியவில்லையே. யார் என்று இவர்களை கேட்க வேண்டும்.
கேளுங்க.
கேட்கலாமா? அம்மா, யாரம்மா இந்த கானகத்திலே 7 பிள்ளைகளோட தலைவரை கோலத்தோடு பார்க்கவே பார்வையாக இருக்கு அம்மா. 7 பிள்ளையோடு நீ இங்கே வர யார் என்று சொல்வாய் அம்மா? அம்மா, 7 பிள்ளைகளோட தலைவரை கோலத்தோடு இந்த கானகத்திலே வந்திருக்கின்றாயே, யாரம்மா நீ அம்மா?
ஐயா, என் துயரத்தையும் கஷ்ட காலத்தையும் என் சொல்வேன் ஐயா.
துயரமா?
ஐயா, என் துயரத்தையும் என் கஷ்ட காலத்தையும் நான் என்னன்னு சொல்லுவேன் ஐயா.
ஐயோ, என்னடா இது? ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் சில காலம் இன்பத்தில் வாழலாம், சில காலம் துன்பத்தில் வாழலாம். ஆனால் துன்பமே வாழ்க்கை என்று ஒருபோதும் நினைக்காதே அம்மா. கஷ்டமும் நஷ்டமும் பாரதியிலே உண்டு,
கஷ்டமும் நஷ்டமும் பாரு நீடு உண்டு, உந்த நாடு எது அம்மா?
கஷ்டமும் நஷ்டமும் பாரதியிலே உண்டு, உந்தன் நாடு யாது அம்மா? அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் இன்பத்தில் வாழ வேண்டும், சில காலம் துன்பத்தில் வாழ வேண்டும். இன்பமே இருக்கும் என்று ஒருபோதும் கவலைப்படாதம்மா. இறைவன் வகுத்த விதி அம்மா அது. ஆமா, நீ யார், எந்த நாடு, எதற்காக இங்கு தலைவரி கோலத்தோடு 7 பிள்ளைகளோடு இருக்கின்றாய் அம்மா?
ஐயா, என் நாட்டின் பெயரா ஐயா? ஈசன் விஸ்வாச காசி மாநகரம் எந்த நாடு ஐயா? என் நாடு காசி மாநகரம் ஐயா.
கேட்டாயடா, கேட்டாயடா, அந்த பெண் காசிமா நகரம் என்று உழைக்கிறாள், என்னவென்று புரியவில்லையடா.
என்ன என்னத்தா என்ன இப்ப அதுக்கு?
என் தங்கை அல்லவா நாட்டிலே வாழ்கின்றார்.
கடவுளே, காசி நாடுன்னு தங்கச்சி கட்டி கொடுத்த நாடு மட்டுமா காசி நாடு?
ஆமா.
ஓலக்கூர்னு 3 ஓலக்கூர் இல்ல.
அப்படி என்றால்
அயோத்தி மங்கலம்னு 4 ஊர் இல்ல.
ஆமா, கோயில் 4 ஊருக்கு தானா
அது மாதிரி எதனா ஒரு ஊரா இருக்கும்.
இருக்கும்.
தங்கச்சிக்கு போட்டு நீ தங்கச்சி
என்றால் என் தங்கை அல்லவா இருக்காது.
சரி, கணவன் பேர் என்னன்னு கேளு.
அம்மா, காசிமா நகரம் உந்தன் நாடு என்றால் கணவன் பெயர் யாது அம்மா?
அம்மா
அம்மா, காசிமா நகரம் என்று நீ உரைக்கின்றாய். ஆமா, உன் கணவர் பெயர் யாது அம்மா?
ஐயா, என் கணவர் பெயரா கவலா
சொல்லுமா.
அன்னகராலும் காசிராஜன் ஐயா. என் கணவர் பெயர் காசிராஜன் ஐயா.
ஐயோ, கேட்டாயடா கேட்டாயடா,
என்ன
காசிராஜன் என்று உரைக்கின்றானே. காசிராஜன் யாத்திரையம்மா, என் தங்கைக்கு மனம் உடைத்தேனே, அவர் பெயர் காசிராஜன் தானே.
கடவுளே, சூரிய குப்பத்திலே 4 காசிராஜன் இருக்கிறாங்க தெரியுமா? இருக்கிறாங்களா இல்லையா? நடராஜனு 4 பேர் இருக்கிறாங்க,
அப்படி என்றால்
முருகனும் 3 பேர் இருக்கிறாங்க. கம்பெனிலே கம்பெனி உள்ளவே
அப்படி என்றால்
காசிராஜன் தங்கச்சி வேற யாரு கிடையாதா? ஒரு ஊர்ல தபால் வந்து பாடு படுத்து இன்சல் போடாத 3 முன்சாமிக்கிறான் இருக்குது.
அப்படி என்றால் என்னடா சொல்ல வர?
அவ பேர் என்னன்னு கேளு.
அப்படியே அம்மா, காசிராஜன் உந்தன் கணவன் என்றால் உந்தன் பெயர் சொல்வாய் அம்மா.
ஐயா, என்னுடைய பெயரா ஐயா பாவி என்னையே
ஆமாம்மா.
பாவியா
நல்ல தங்கா என்று நாடே போற்றும் ஐயா. ஐயா அண்ணா, ஐயா
ஐயோ தங்கா, ஐயோ
அண்ணா,
அம்மா, என் உடன் பிறப்பே உனக்கு அம்மா.
மாமா, மாமா, அண்ணா, என்னுடைய மாமா.
ஐயோ ஐயோ, என் தங்கை பெற்ற செல்வங்களா, என் தங்கை பெற்ற செல்வங்களா, ஐயோ என் தங்கை பெற்ற செல்வங்களா,
மாமா பசிக்குது மாமா.
அண்ணா, எனக்கு வாரி கொடுத்தண்ணா, எனக்கு சீரு கொடுத்தண்ணா.
தங்கா,
நான் ஒரே ஒரு தங்கச்சி, எனக்கு வாரி வாரி கொடுத்தீங்க அண்ணா.
அம்மா,
12 வருடமா என்னுடைய நாடு பஞ்சமாகி என் பிள்ளைங்க முன்ன உணவில்லாம உடுத்த விட இல்லாம அம்மா பசி அம்மா பசி அழுகுறாங்க அண்ணா.
ஐயோ என் தங்கை பெற்ற செல்வங்களா, ஐயோ என் தங்கை பெற்ற
அண்ணா
என்னம்மா ஆனது உனக்கு?
அண்ணா, என் பிள்ளைகள் பிறந்த செய்தி கேட்டவுடனே யானை மீதும் குதிரை மீதும் எண்ணில் அடங்காத சீதனங்களை பொருளை வாரி வாரி கொடுத்து என்ன என் பிள்ளைகளை ஒரு முறை கூட நீ வந்து பார்க்கலையே, என்ன ஒரு முறை கூட வந்து நீ பார்க்கல அண்ணா.
அம்மா,
என்னுடைய வாழ்க்கை எப்படிதான் அழிந்து போக வேண்டும் அண்ணா. அண்ணா, சத்தியத்தை காத்து நின்ற உத்தமி பிள்ளையும் பெற்று சந்திரமதி நிலையானது.
ஐயோ அம்மா,
அம்மா, நல்ல தங்கா,
அண்ணா, சந்திரமதி நிலையானது.
ஐயோ இறைவா,
நான் சந்திரமதி நிலையானது அண்ணா.
சத்தியத்தை காத்து வந்த உத்தமி பிள்ளையும் பெற்ற சந்திரமதி நிலையானதி.
ஐயா,
ஐயோ என் தங்கையை
அண்ணா சந்திரமதி
தங்கையின் நிலைமையை பார்த்தீர்களா
பார்த்தாய் அம்மா.
நிலையானதி.
ஐயா?
அண்ணா சந்திரமதி நிலையானதி.
ஆமா, தேரோட வீதியிலே ஓடோடி வந்த என்னை நின்றோட விட்டாய் அண்ணா, என்னை நிழலாட செய்தாய் அண்ணா,
அம்மா தங்கா,
நிழலாட செய்தாய் அண்ணா. அண்ணா,
ஐயோ இறைவா,
சத்தியத்தை காத்து வந்த உத்தமி பிள்ளையும் பெற்ற சந்திரமதி நிலையானதி.
அண்ணா,
அண்ணா சந்திரமதி நிலையானதி.
அண்ணா,
தேரோட வீதியிலே ஓடோடி வந்த என்னை நின்றோட விட்டாய் அண்ணா, என்னை நிழலாட செய்தாய் அண்ணா, என்னை நிழலாட செய்தாய் அண்ணா.
அம்மா, இந்த நிலைமையில நான் உன்னை
அண்ணா,
சத்தியத்தை காத்து வந்த உத்தமி பிள்ளையும் பெற்ற சந்திரமதி நிலையானதி.
பார்க்க வேண்டும் அம்மா. தங்கா,
அண்ணா சந்திரமதி நிலையானதி. அண்ணா சந்திரமதி நிலையானதி.
ஐயோ என் தங்கை பெற்ற செல்வங்களா,
என் பிள்ளைகளை பாருண்ணா, என் பிள்ளைகளை பாருங்க அண்ணா.
தங்கா, உன்னை பாலூட்டி சீராட்டி தன் தாய் தந்தை இறந்து விட்ட பிறகு இந்த நாட்டில் இப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே செய்திருக்க மாட்டார்களே அம்மா. நீ நலமோடு இருக்கின்றாய், எந்தவித குறை இல்லாமல் இருக்கின்றாய், சீரும் சிறப்போடு இருக்கின்றாய் என்று தானே நான் நினைத்து வந்தேன் அம்மா. அம்மா, உன் நாடு பஞ்சம் அடைந்து விட்டதா தங்கா? உன் நாடா பஞ்சம் அடைந்து விட்டது. அதனால் தலைவரி குலத்தோடு இந்த கானகத்திலே தன்னம் தனியாக 7 பிள்ளைகளை பெற்றெடுத்து என் நாட்டிலே வருகின்றாய் அம்மா. ஐயோ தங்கா,
அழாதீங்க ஐயா, அழாதீங்க அம்மா.
இந்த கோலத்திலா நான் உன்னை பார்க்க வேண்டும் அம்மா. அம்மா, நான் வந்திருப்பேன், நீ நலமோடு இருக்கிறாய் என்றுதானே நான் உன்னை வந்து பார்க்கவில்லை அம்மா. இந்த அண்ணனை சொல்லால் தூற்ற வேண்டாம் அம்மா.
அம்மா, 12 ஆண்டு காலமாக பஞ்சமாக போய்விட்டதா? அண்ணனுக்கு ஒரு கடிதாசி எழுதியிருக்க கூடாதா? அண்ணன் காகமா பறந்து வந்து உங்களை காப்பாத்திருப்பார் அம்மா.
என் 7 பிள்ளைகள் பிறந்த செய்தி கேட்டவுடனே யானை மீதும் குதிரை மீதும் பொண்ணும் பொருளும் வாரி கொடுத்தாரு. என்ன ஒரு முறை வந்து என்ன பார்த்திருக்க கூடாதா?
அம்மா
அப்படி என்றா என்னுடைய அண்ணன் மனதுல நான் கிடையாது, என்ன பார்க்க கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டாரு.
அம்மா, இல்லை அம்மா.
அதனாலதான் என்ன அனாதையா அண்ணன் விட்டுட்டாரு.
தங்கா, நீ நலமோடு இருக்கிறாய் என்றுதானே நான் ஆசைப்பட்டேன் அம்மா. எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறாய் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை அம்மா. நான் கனவாக நினைத்தது நிஜமாகி விட்டது அம்மா. நல்ல தங்கா, தங்கா, கவலைப்படாதம்மா. இந்த அண்ணனை பார்த்து விட்டாய், ஒருபோதும் கவலைப்படாதே தங்கா. எப்போது நம் நாட்டுக்கு செல்லம்மா தங்கா. தங்கா, கலங்காதே நல்ல தங்கா. கற்புடைய எனது மங்கா தங்கா.
தங்கா அழாதீங்க ஐயா.
கலங்காதி நல்ல தங்கா, கற்புடைய எனது மங்கா தங்கா.
அலங்காரி உன்னை கண்டால் உன்னை அன்புடனே உபசரிப்பாள் அம்மா தங்கா.
உன் அண்ணிமா
அலங்காரி உன்னை கண்டால் அன்புடன் உன்னை உபசரிப்பாள் அம்மா அம்மா.
அம்மா
நலம் காக்கும் நமது நாடு நீ தாராளமாய் சென்று அம்மா தங்கா
நம்ம
ஆ.
தங்கா நல்ல தங்கா, ஒருபோதும் கவலைப்படாதம்மா. இந்த அண்ணன் உன்னை பார்த்து விட்டேன் அம்மா. இப்போது என் நாட்டுக்கு நீ புறப்படுமா. உனது அண்ணி அலங்கார் இருக்கின்றார். உன்னையும் உன் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் நன்றாக உபசரிப்பாள் அம்மா. நான் வந்து விடுவேன். என் தங்கையை பார்த்தவுடனே என் தங்கைக்கு இந்த நிலைமையா என்று உன் பின்தொடர்ந்தே உன்னுடனே நான் வந்து விடுவேன். ஆனால் என் நாட்டு மக்கள் சொல்லால் துற்றுவார்கள்.
உண்மை
நாட்டு மக்கள் குடிமக்கள் வந்து என்னிடத்திலே முறையிட்டிருந்தார்கள். தங்கையை பார்த்து விட்டான், மிருகங்களை வேட்டையாடாமல் என் நாட்டு மன்னன் வந்து விட்டான் என்று என் நாட்டு மக்கள் சொல்லால் தூற்றுவார்கள் அம்மா. நான் மிருகங்களை வேட்டையாடி விட்டு நொடி பொய்தல் உன் பின்தொடர்ந்தே வந்து விடுகிறேன் அம்மா.
உண்மைதான்.
இப்பொழுது புறப்படுமா நம் நாட்டுக்கு அம்மா?
அண்ணா, என்ன சிறிய வயதில் நீங்கள் திருமணம் முடித்து வைத்தீர்கள். அண்ணா, பிறந்த வீட்டுக்கு வழி தெரியாமல் தான் என் பிள்ளைகளை இந்த கானகத்தில் நான் இழுத்தடித்தேன்.
உண்மைதான் அம்மா. ஆமாம்மா.
நம்மளுடைய அரண்மனைக்கு எப்படி நான் போகணும்? எனக்கு வழி தெரியல அண்ணா.
ஐயோ அட பாவி,
ஐயோ ஐயோ அம்மா,
அரண்மனைக்கு எப்படி போவதென்று வழி தெரியாமல் என் தங்கை தெரிந்து கொண்டிருக்கின்றாளடா.
சிறு வயதிலே திருமணம் செய்து கொண்டு காசி மாநகரம் சென்றார். 7 பிள்ளைகளை பெற்ற பிறகு உனக்கு வழி தெரியாது.
சொல்லுடா, வழி சொல்லுடா, வழி சொல்லுடா, வழி சொல்லுடா,
அழகு நான் சொல்றேங்க அம்மா, இந்த வனத்தை கடந்தா ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டை தாண்டினா
சொல்லுடா, சொல்லுடா.
இது சொல்ற பயமா இருக்குது. நான் நடந்து ஒரு பெரிய ஏரிக்கார வரும். ஏரிக்காரம்மா, அந்த ஏரிக்கார பக்கமே குழந்தைகளை வளர்ச்சிட்டு போ. முள்ளுலாம் இருக்கும். எப்பா செருப்பு போட்டா இல்லடா.
இல்ல காவலா?
அதனால அந்த ஏரிக்கரை தாண்டினா பெரிய தென்னந்தோப்பு. அந்த தென்னந்தோப்பை தாண்டினா கொய்யா தோப்பு. அந்த கொய்யா தோப்பு மேல ஏறி பார்த்தீங்கன்னா பெரிய அரண்மனை. அது யார் அரண்மனை?
யாருடையது?
உன் அண்ணன் அரண்மனை.
ஐயோ ஐயோ ஐயோ, அடா பாவி, ஐயோ, சொல்லலாமா இந்த வார்த்தையை? அடா சதிகாரா, சொல்லலாமாடா இந்த
டேய் யுவராஜ், வாடாடிக்கிறார்.
சொல்லலாமா இந்த வார்த்தையை? சொல்லலாமாடா இந்த வார்த்தையை? அடா சதிகாரா, சொல்லலாமா? சொல்லலாமாடா இந்த வார்த்தையை? என்ன சொல்ல, என்ன சொல்ல, சொல்லலாமா?
இதோ வந்துட்டேன்.
போடா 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 போடா.
நான் என்னப்பா தப்பா சொன்னேன்? நானு நான்
அடா பாவி, அண்ணன் அரண்மனை ஏன்டா பிரித்து பேசுற? நம்ம அரண்மனை சொல்லுடா பாவி. சொல்லிட்டானே சரியா, சொல்லிட்டானே சரியா, சொல்லலாமா?
ரத்தக்காக வாங்கிடுச்சுப்பா.
Good morning sir.
வாங்கி கம்மாகிற சிறப்பாக
சொல்லுடா பாவி. நம்ம அரண்மனை பிரித்து பேசாதடா, பிரித்து பேசாத என் மாமன்.
இவர் ஆம்பளை இருந்தா அவன் மேல கை வையா பாப்போம். அவனை அடிச்சுதான் பாரு.
கை வச்சாரா வச்சாரா
அடிச்சு பாரு, அடிச்சு பாரு.
நில்லு நில்லு நில்றா நில்றா.
இரு வரேன்.
சொல்லுப்பா, சொல்லுடா சொல்லுடா சொல்லுடா.
இது அண்ணன் அரண்மனைன்னு பிரிச்சு சொன்னது குத்தமா போச்சான்.
ஆமாடா பாவி,
12 வருஷமா பிரிஞ்சு இருந்தியா, அப்ப போய் பார்க்கத்தானா?
சொல்லுடா.
அந்த அரண்மனைக்கு போனீங்கன்னா உன் அண்ணி இருப்பாங்க. நீ அதை கீழே போட பயமா இருக்குது. அழகா சாப்பாடு செஞ்சு போடுவாங்க. கதவை திறந்த உடனே தேங்காய் மாங்காய் இருக்கும். எப்பா நீங்க சாப்பிடுங்கன்னா.
ஐயோ என் தங்கை பெற்ற செல்வங்களா,
ஐயா உங்களுக்கு என்னப்பா வேணும்? மாமா கேட்க.
அப்பா அம்மா உங்கள் பெயர் என்னப்பா?
மாமா வரும்பொழுது
ஐயோ
பெரிய பசங்க வாடா, நீ கேளுடா. மாமா என்ன
உனக்கு என்னப்பா வேணாப்பா?
இட்லி இட்லி வேணுமாப்பா? வாடா. அழாதரப்பா, அம்மாட்ட பாட்டு. என்ன உனக்கு
அப்பா உனக்கு என்னப்பா வேண்டும்?
உனக்கு என்னப்பா வேணும்?
உனக்கு என்னப்பா வேணும்?
சாப்பாடா? வெறும் சாப்பாடு சாப்பாடு.
என்னை போலவே இருக்கின்றான் என் தங்கை பெற்ற செல்வம். இவன் பல்லை பார்த்தால் அருமையாக இருக்கின்றது.
என்ன மாமாடா, வெக்கப்படாதீங்கடா.
மாமன் தான் நானு.
நம்ம சேதரா முத்து மாமாடா.
உனக்கு என்னப்பா வேண்டும்?
இப்படியே தான் சிரிச்சு நடப்பாங்க. என்னப்பா போனா
என்ன அழகானா?
வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கி வர
ஐயோ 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 ஐயோ,
ஐயோ, கோழி முட்டை அவிச்சு தட்டுலாம் கேட்டேன் நானு.
உனக்கு என்னப்பா வேண்டும்?
மாமா எனக்கு வரும்பொழுது விளையாடுறதுக்கு மான் குட்டி புயல் குட்டி
புயல் குட்டியா? புயல் குட்டியா புட்டுன்னு வரா? புலிக்குட்டி.
வால் இருக்குமே அதுக்கு மாமா.
வாழு.
மாமா எனக்கு பன்னி குட்டி, அப்புறம் யானை, அப்புறம் சிங்கம், கரடி குட்டிலாம் பிடிச்சிடுவோம் மாமா.
ஏன்னா சர்க்கஸ் திறக்க போறாங்க.
இவன் பார்த்தால் என் ஜாடை போலவே இருக்கின்றது. தாய் மாமன் ஜாடை இவனுக்கு அப்படியே இருக்கின்றது. அவன் இன்னொருத்தவங்க ஆளுங்கண்ணா.
அவன்
டேய் நிரேஷ, டேய்
இருப்பா 10 ஏந்து முடியல.
இதெல்லாம் என்னம்மா வெள்ளை கலர் துணிலாம் கட்டுறீங்க? மாமாண்டன்னா உனக்கு கேளு.
என் தங்கை பெற்ற செல்வமே, ஐயோ உனக்கு என்னடா வேண்டும் செல்வமே?
மெட்டது நீ என்னவோ பணிகள்லாம் போட்டுக்கிற மேட்டி கிடக்குற. என்ன போகணும்? என்ன கூம்பல அம்மாவா? என்னதுமா என்னது?
உனக்கு என்னடா வேண்டும் என் தங்கை பெற்ற செல்வமே?
குழந்தை பயப்பட. ஐயோ சுடுகாடு செத்து மாதிரி குழந்தை குஞ்சு அறக்கணுங்க. அடுத்த மாசம் ஏற்பாடுங்க. பயந்துட்டு இருக்கிறான் குழந்தை, கோழி குஞ்சு அறக்கணும்.
அப்பா உனக்கு என்னப்பா வேண்டும் அப்பா?
எனக்கு மான் கூட்டி வேணும் மாமா.
உனக்கும் மானு குட்டி தானா?
வேற
மான் கூட்டி தான் வேணும்.
வேற எதுவும் கூட விளையாட மாட்டீங்களா?
வேண்டாம்,
அது இன்னும் பன்னிக்குட்டி இப்ப வேணாமா?
மானு
வண்டி கூட்டி தான் இருக்குது.
அது
சரிம்மா. அம்மா பார்த்து அழைக்குமாம்மா.
தங்கா நாட்டுக்கு புறப்படுமா?
சரிங்கண்ணா, வாங்கப்பா வாங்கப்பா, புறப்பட்டு வாங்கப்பா.
உனது அண்ணி அலங்காரம் இருக்கின்றால் நன்றாக பார்த்துக் கொள்வாள்.
ஏன் இந்த பாரு,
புறப்படுமா? என்னடா?
இந்த ஒரு வனம் தான் இருக்குது.
ஆமாண்டா.
நீ ஆட, நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்.
என்ன தாடு?
வேட்டையாட்டு வாயா.
மிருகங்களை வேட்டையாட வேண்டும். என் தங்கை நொடி போய் சென்று பார்க்க வேண்டும். சீக்கிரமாக வேட்டையாட புறப்படும். காட்டில் வாழும் கொடிய மிருகங்கள் மனிதனும் அறிய,
காட்டில் வாழும்
காட்டில் வாழக்கூடிய மிருகங்கள் மனிதனும் அறிய, காட்டில் வேட்டையாடு என்ற முன்னே விரைந்தோடி.
விலங்கோ ஓடிய நாளை கட்டிக்கிட்டு.